திருத்தணியில் சூரசம்ஹாரம் நடக்காததற்கு உண்மை காரணம் என்ன தெரியுமா? முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழ்வது திருத்தணி சுப்பிரமணி சுவாமி திருக்கோவில். திருத்தணிகை மலை என்றும் இந்த மலைக்கு பெயருண்டு. அதனால் முருகனுக்கு தணிக்கை மலையான் என்ற திருநாமமும் உண்டு. மலைகளிலேயே சிறந்த மலை திருத்தணி மலை என கந்த புராணம் சொல்கிறது. அது மட்டுமல்ல, முருகப்பெருமானை பாராட்டிய மலையும் திருத்தணி மலைதான். இந்த மலைக்கு எத்தனையோ சிறப்புகள் உள்ளது. அதேபோல் அறுபடை வீடுகளில் அதிகமான வினோத வழிபாடுகள் நடத்தப்படும் கோவிலும் கந்தசஷ்டி விழாவின் போது சூரசம்ஹாரம் நடக்காத ஒரே கோவிலும் திருத்தணிதான். மற்ற கோவில்களில் இருப்பது போல் இங்குள்ள முருகன் சிலையில் வேல் இருப்பது இல்லை. அலங்காரம் செய்யும் போது மட்டும் வேல் சாற்றப்படுகிறது. சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ர வேலுடனேயே முருகன் காட்சி தருகிறார். முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் என்பதால் முருகன் கையில் வேல் கிடையாது. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த பிறகு தன்னுடைய கோபம் தணிவதற்காக முருகப்பெருமான் வந்து அமர்ந்த மலை என்பதால் இதற்கு தணிகை மலை என புராணங்கள் சொல்கின்றன. அதனால்தான் திருத்தணியில் கந்தசஷ்டி விழாவின் போது சூரசம்ஹாரம் நடத்தப்படாது என்றும் காரணம் சொல்லப்படுகிறது. இதை கேட்டதும் பலருக்கும் மனதில் ஒரு கேள்வி தோன்றும். முருகன் அவ்வளவு பெரிய கோபக்காரரா? கருணை கடலாக, கண்கண்ட கடவுளாக பக்தர்களால் போற்றப்படும் முருகனுக்கு இந்த அளவிற்கு உக்கிர கோபம் வருமா என கேட்க தோன்றும். ஆனால் திருத்தணி மலையில் சூரசம்ஹாரம் நடத்தப்படாததற்கும் அதற்கு திருத்தணிகை என பெயர் ஏற்படுவதற்கும் உண்மையில் வேறு ஒரு காரணம் உள்ளது. முருகப்பெருமான் அவருக்கு நம்மை போல் கோபம் வராது. தன்னை எதிர்த்து போர் புரிய வந்த சூரபத்மன் முருகனை பார்த்து சிறுவன் என கேலி செய்து சிரித்தான். அப்போது கூட முருகப்பெருமான் சிரித்தபடியே நின்றார். முருகப்பெருமான் அவர் நினைத்தால் ஒரு நொடியில் சூரனை வதம் செய்திருக்க முடியும். ஆனால் முருகப்பெருமான் அப்படி செய்யாமல் தொடர்ந்து 18 ஆண்டுகள் சூரனுடன் போர் புரிந்தார். காரணம், அவன் திருந்துவதற்கு கடைசி வரை முருகப்பெருமான் வாய்ப்பளித்தார். அதற்கு பிறகும் திருந்தாத சூரனை கூட முருகப்பெருமான் அழிக்கவில்லை. மாமரமாக மாறிய சூரனின் உடலை இரண்டாக பிளந்து ஒரு பாதியை மயிலாகவும் மறுபாதியை சேவற்கொடியாகவும் மாற்றி தன்னுடனேயே வைத்துக் கொண்டார். தன்னை எதிர்த்த பகைவனையும் கூட உலகமே போற்றி துதிக்கும்படி உருமாற்றிய கருணை கடல்தான் கந்த கடவுள் முருகப்பெருமான். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து வள்ளி தெய்வானையுடன் சாந்த சொரூபமாக வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணி. பக்தர்களின் மனங்களில் ஏற்படும் ஆசைகள், விருப்பங்கள் ஆகியவற்றை தணித்து அவர்களின் உடல் மற்றும் மனதில் இருக்கும் நோய்களை தணித்து சாந்தப்படுத்தும் மலை என்பதால் இதற்கு தணிகை மலை என்று பெயர். திருத்தணியில் பிரம்மதேவரால் உருவாக்கப்பட்ட சுனை ஒன்று உள்ளது. அதில் நீராடி 48 நாட்கள் வழிபட்டு வந்தால் சர்க்கரை நோய் உள்ளிட்ட பல நோய்கள் தீர்வதாக சொல்லப்படுகிறது. அதேபோல் இந்திரன் தனது மகள் தெய்வானைக்கு சீதனமாக வழங்கியதாக சொல்லப்படும் சந்தனக்கல்லில் அரைக்கும் சந்தனத்தை தான் முருகனுக்கு தற்போது வரை சாற்றுகிறார்கள். இந்த சந்தனத்தை வாங்கி நீரில் கலந்து குடித்து வந்தால் தீராத நோய்கள் தீரும் என்பது நம்பிக்கை.
கந்த சஷ்டி திருவிழாவின் போது திருத்தணி முருகனுக்கு தினமும் காலையில் வில்வ இலைகளால் லட்ச அர்ச்சனை நடத்தப்படும். உலக மக்களுக்கு ஏற்படும் 5 விதமான மாயைகளை போக்கி மனதில் பக்தியை மட்டும் நினைத்து மனதை சாந்தப்படுத்தும் மூர்த்தியாக இங்குள்ள முருகப்பெருமான் விளங்குவதால் மற்ற கோவில்களில் சூரசம்ஹாரம் நடைபெறும் அதே வேளையில் திருத்தணியில் உற்சவரான சண்முகமூர்த்திக்கு டன் கணக்கில் பலவிதமான மலர்களால் புஷ்பாஞ்சலி நடத்தப்படும். முருகப்பெருமானின் மனதை குளிர செய்வதற்காகத்தான் இந்த புஷ்பாஞ்சலி. முருகப்பெருமானுக்கு மார்கழி மாதத்தில் வெந்நீரால் அபிஷேகம் செய்யப்படுவதும், தமிழ் புத்தாண்டிற்கு முந்தைய நாள் இரவு முழுவதும் மலையிலுள்ள ஆண்டின் 365 நாட்களை குறிக்கும் படிகளுக்கு படி மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜை நடத்தப்படுவதும், விடிய விடிய பல ஆயிரம் பக்தர்களால் திருப்புகழ் பாடப்படுவதும், மயிலுக்கு பதிலாக யானை வாகனமாக இருப்பதும், அதுவும் இந்த யானை வாசலை நோக்கி இருப்பது போன்ற பல வினோதமான வழிபாடுகள் சிறப்புகள் இருக்கும் ஒரே கோயில் திருத்தணி மட்டும்தான். மிகவும் சக்தி வாய்ந்த உடனடி பலன் தரக்கூடிய மகா மந்திரமாக போற்றப்படும் வேல்மாறல் மந்திரத்தை வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி இயற்றிய தலமும் திருத்தணிதான். திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுள் பெற இத்தல முருகனை வேண்டிக் கொள்கிறார்கள். இத்தல முருகனை வணங்கினால் எப்படிப்பட்ட குழப்பமும் கோபமும் விலகிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் மொட்டை போடுதல், எடைக்கு எடை நாணயம் வழங்குதல், பொங்கல் படைத்தல், சுவாமிக்கு சந்தனக்காப்பு, பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம், அன்னதானம், நெய் விளக்கேற்றுதல், பால் குடம் எடுத்தல், காவடி எடுத்தல் ஆகியவற்றை செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். திருமணத்தடை உள்ளவர்கள் முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்கின்றனர்.